இன்றைக்கி எல்லாத்துக்கும் தெரியும், இன்றைக்கி ஆகஸ்ட் 7 முன்னாள் முதல்வர் ஐயா கலைஞர் வந்து இறந்த நாள். அது வந்து என்னென்னா, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் வந்து நான் வந்து திமுகவை எதிர்க்கிறேன், இதாக பேசுகிறேன், அவதூறாக பேசுகிறேன், அவங்கள மீம்ஸ் போட்டு அசிங்கப்படுத்துகிறேன், ட்ரோல் பண்ணுறேன்னு தெரியும். நீங்கள் வந்து என்னை பார்க்குறீங்க. நான் அப்படி கிடையாது. இதெல்லாம் பண்ண சொன்னது நம்ம முன்னாள் முதல்வர் திரு மு கருணாநிதி அவர்கள் தான். நானும் அவர் ஒரு வாட்டி எதாச்சும் இடத்துல சந்தித்தோம். அப்போ வந்து என் பக்கத்தில் உட்காந்து அவர் ரெண்டாவது பேசினார். என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கேன்னாரு. ஐயா, நான் இப்போ தான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு. அதை நான் வந்து 2016இல் அவர் இறக்கிறதுக்கு 200 வருஷத்துக்கு முன்னால். அப்போ அதை பார்த்தோன்னா உங்களை மாதிரி பெரிய ஆளாக நான் பேட்டி எடுக்க ஆசைப்படுறேன்னாரு. கேட்டேன் நான். உடனே அவர் சொன்னார், இப்போதைக்கு நான் பேட்டி கொடுக்க மாதிரி நிலைமை இல்லை, எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது, நான் வந்து நல்லா நல்லா ஆன பிறகு உனக்கு வந்து நேரடியாக பேசுகிறேன் அப்படின்னு ஐயா என்கிட்ட சொன்னார். சரிங்க சொல்லிட்டு அவரோட ஒரே ஒரு புகைப்படம் எடுக்க மட்டும் நான் அனுமதி கேட்டேன். அதுக்கு அவர் சிரிச்சுக்கிட்டு எல்லாத்துக்குமே பண்ணுவார்மா பண்ண எனக்கும் ஒரு ஃபோட்டோ கொடுத்தாரு. எடுக்கிறதுக்கு அனுமதிச்சார், எடுத்துக்கிட்டோம். அப்புறம் வந்து என்ன சொன்னார்னா, நீ வந்து போடுறீன்னா என்னை வந்து இது பண்ணி போடாத, என்னை வந்து உயர்த்தி பேசி போடாத, யாரும் மக்கள் பார்க்க மாட்டாங்க. என்னை வந்து திட்டியோ என்னை ட்ரோல் பண்ணியோ என்னை வந்து மீம்ஸ் போட்டு பேசு, அப்போ தான் மக்கள் மத்தியில் நீ ரீச் ஆவ, எனக்கும் ஒரு இலவசமாக விளம்பரம் கிடைச்ச மாதிரி இருக்கும், நீ பண்ணு, நம்ம தொண்டர்கள்லாம் உன்னை திட்டுவாங்க, அதை வந்து கண்டுக்காத. நான் வந்து ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நான் பத்திரிக்கை ஆரம்பித்ததுல வந்து பெரிய பெரிய தலைவர்களை எதிர்த்து பேசி அவங்கள அசிங்கப்படுத்தி கொச்சப்படுத்தி அவங்களோட பேரெல்லாம் கெடுத்து அப்புறம் தான் நான் பெரிய ஆளானேன். அதே மாதிரி நீயும் அது மாதிரி பண்ணு, இந்த ஐடியாவை நீயும் ஃபாலோ பண்ணால் நீயும் ஒரு காலத்தில் என்ன மாதிரி பெரிய ஆளாவ, என்னை மாதிரி ஊருக்குலாம் டிவி சேனலு, யூடியூப் சேனலு, என்ன சொந்த வீடுகள் எல்லாமே என்ன போல் நீ வருவ அப்படின்னு ஐயா என்ன சொன்னார். சொன்னதுக்கு ஒரு அடையாளமாக தான் ஐயா கூட நின்று ஃபோட்டோ எடுத்ததை கூட அந்த ஃபோட்டோட இதில் இணைச்சி போடுறேன் பார்த்துங்க. அவர் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து அசிங்கப்படுத்தி பேசுனதால இப்போ அவர் பெரிய ஆளாகிட்டார். அதே மாதிரி நீ பேசு அதனால் சொன்னார். அது இல்லாமல் இந்த விஷயம் வந்து நம்ம திரு மு க ஸ்டாலின் அவருக்கும் தெரியும், நம்ம அண்ணன் உதயண்ணாவுக்கும் தெரியும், ஏன் நம்ம இன்பநிதி தம்பி கூட தெரியும். வந்து நாங்கள்லாம் ஒரே குரூப் தான். ஏன்னா அவருக்கு தெரியும் எல்லாமே. நான் வந்து இப்போ வந்து ஆப்போசிட்டாக பேசுகிற மாதிரி தெரியும், ஆனால் நான் ஆப்போசிட்டாக பேச கிடையாது, அவருக்கு ஆதரவாக பேசுகிறேன். ஐயாவோட சொன்ன விஷயத்தை நான் வந்து முன்னெடுத்து நடத்திக்கிட்டு இருக்கேன். நான் கொஞ்ச நாள் வீடியோ போட முடியல. இப்போ வந்து இவரோட இறந்த நாள் அதுமா ஐயாவை பற்றி போடுறேன். இந்த வீடியோ மட்டும் நான் வந்து அவரை பற்றி நல்லா பேசுவேன். அடுத்த வீடியோ அவரை பற்றி நான் திட்டினா கூட யாரும் என்னை இது பண்ணக்கூடாது, சரிங்களா? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்மளோட இதுக்கெல்லாம் நல்லா கமெண்ட் போடுங்க. சரி, கெட்டதை திட்டாதீங்க சூப்பியெல்லாம். சரி, ஐயா சொன்னதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், சரியா? நீங்கள் வந்து ஐயாவை மதிக்கிற மாதிரி இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ எல்லாத்தையும்.
அனைவருக்கும் வணக்கம்.
Welcome to Public Star 2.0. அரசியல், சினிமா, நகைச்சுவை மற்றும் சமூக வலைத்தள செய்திகள் என அனைத்தும் ஒரே இடத்தில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க பெல் பட்டனை அழுத்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.